சிறுபான்மையினர் மீது நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் கூறுவது ஆதாரமற்ற குற்றச்சாட்டு என்று தமிழக congress கமிட்டியின் சிறுபான்மை பிரிவின் மாநில துணைத் தலைவர் jamal mohamed ibrahim தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக சென்னை சேலையூரில் செய்தியாளர்களிடம் அவர் கூறுகையில், இஸ்லாமியர்களும் கிறிஸ்தவர்களும் இந்தியாவிற்காக பல தியாகங்களை செய்துள்ளனர். இஸ்லாமியர்கள் விடுதலை போரில் பெரும் பங்காற்றியுள்ளனர். அதேபோல கிறிஸ்தவர்கள் தான் தங்களுடைய கல்வி நிலையம் மூலம் இந்தியர்களுக்கு தரமான கல்வியை வழங்கி வருகின்றனர் என்று தெரிவித்தார். அதேபோல திமுகவை சிறுபான்மையினருக்கு எதிரான கட்சியாக சிலர் சித்தரிக்கின்றனர். கலைஞர் கொண்டு வந்த இடஒதுக்கீடு உள்ளிட்ட பல திட்டங்களால் நான் உட்பட ஏராளமானோர் கல்வி வேலைவாய்ப்பில் பயன்பெற்றுள்ளோம் என்று குறிப்பிட்டார். எனவே உள்நோக்கத்துடன் சில அரசியல் கட்சி தலைவர்கள் திமுகவை குற்றம் சாட்டி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். மணிப்பூர், ஹரியானா உள்ளிட்ட பிரச்சினைகளை சிறுபான்மையினர் பிரச்சனையாக கருதாமல் மனிதாபிமானத்தோடு அணுக வேண்டும் என்றும் அவர் கூறினார்.
வந்து ஒரு பேஸ்லெஸ் அலிகேஷன் அப்படிதான் நான் இதை சொல்ல முடியும். ஏன்னா வந்து சிறுபான்மையினர் வந்து இந்திய சுதந்திர போராட்டத்திற்கு மிகவும் உழைத்திருக்கின்றனர். இப்போ இந்தியா கேட்ல பார்த்தீங்கன்னா சிறுபான்மையினரோட பேர்கள் மொத்த பேர்ல ஐம்பது விழுக்காடுகளுக்கு மேலே இருக்கு. அந்தமான் நிக்கோபார் ஜெயிலெலாம் பார்த்தீங்கன்னா காலாபாணி ஜெயில்னு சொன்ன காலத்திலேயே ஒரு ஒரு செல்லுலையும் நாலு பேர்ல குறைஞ்சது ஒன்று அல்லது இரண்டு பேர்கள் சிறுபான்மையினர் பேர்கள் இருக்கு. முக்கியமாக இஸ்லாமியர்கள் பேர்கள் இருக்கு. கிறிஸ்துவர்கள் பார்த்தீங்கன்னா நம்ம சென்னை மாநகரமே எடுத்துக்கோங்களேன், இங்கே இருக்க முக்கியமான கல் பல்கலைக்கழகமோ இல்லை கல்வி சம்பந்தமான அனைத்து விதங்களும் எப்படி சொல்றது, பேர் சொன்னால் அனைவரும் விரும்பக்கூடிய கல்வி பல்கலைக்கழகம் எல்லாமே கிறிஸ்துவர்கள் அமைக்கப்பட்டது தான். லயோலா காலேஜ்னு சொன்னால் அது ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் இன்ஸ்டிடியூஷன், அதெல்லாம் அந்த காலத்தில் அவங்க அமைச்சு கொடுத்தது தான். இப்போ லயோலா காலேஜில் வந்து கிறிஸ்துவர்கள் மட்டும் தான் படிக்கணும்னு சொல்லி யாரும் சொல்லலை, அனைத்து சமுதாயினரும் படிக்கிறாங்க. அதே மாதிரி இப்போ ரீசெண்டாக நான் சில நியூஸில் பார்க்கும்போது இந்த மாதிரி ஆளுங்கட்சி வந்து சிறுபான்மையினருக்கு எதிராக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி இந்த தலைவர் கலைஞர் அவர்கள் சிறுபான்மையினருக்கு இடஒதுக்கீடு அளித்ததில் பயன்பட்டதில் நானும் ஒருவனே. ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அண்ணா பல்கலைக்கழகத்தில் எனக்கு இடம் கிடைத்தது அவர் அளித்த கோட்டானால தான். அது மாதிரி பயனடைந்தவங்க எவ்வளோ பேர் இருந்திருப்பாங்க. ஸோ இது பியூராக வந்து ஒரு பேஸ்லெஸ் அலிகேஷனாக தான் நான் கருதுறேன்.
இப்போ குறிப்பாக இந்த மணிப்பூர் கலவரம், இந்த ஹரியானா கலவரத்தில் சிறுபான்மையினர் தான் பாதிக்கப்படுறாங்க. இந்த சுச்சுவேஷனில் இதே மாதிரி அந்த சிறுபான்மை மீண்டும் அந்த பழி சுமத்துறத நினைக்கிறீங்களா, இல்லை என்ன மாதிரி அதை ஃபீல் பண்ணுறீங்க?
மணிப்பூர் கலவரம் என்பது இந்திய அளவை தாண்டி உலகம் முழுக்கும் பேசக்கூடிய கலவரமாக மாறிவிட்டது. இது வந்து முக்கிய குற்றச்சாட்டு வந்து மத்திய அரசாங்கத்தின் மீது உள்ளது. இதை கண்டிப்பாக உடனடியாக இதற்கு தீர்வு கண்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மத்திய அரசாங்கம் துணை நிற்க வேண்டும் என்பதை நான் ரிக்வஸ்ட் ஒரு மனுவாக கேட்டுக்கொள்கிறேன்.
அந்த சிறுபான்மைக்கு எதிராக குற்றச்சாட்டு வைக்கிற அரசியல் கட்சியினர் வந்து பிஜேபியுடைய சாயல்ல பேசுறாங்க, பிஜேபி பதிலாக பேசுறாங்க. அதே மாதிரி நீங்க குற்றச்சாட்டு வைக்கிறீங்களா? இல்ல நீங்க உங்களுக்கு?
நான் இதில் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறேன்றதை விட சிறுபான்மை பெரும்பான்மை மக்கள்ன்றதெல்லாம் மீறி மணிப்பூர்ல பாதிக்கப்பட்டது மனித இனம். இனத்தை காக்க இதை வேண்டுகோளாக விடுகிறேன்.